தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 25, இறை திருவசனம் 8. என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையில வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் அன்பு செய்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் ஒவ்வொரு வேளையிலும் நீர் எங்களோடு பிரசன்னமாக இருந்தீரே, எங்களோடு வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு வேளையிலும் எங்களோடு வர இருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்க்கை இருளாக இருண்டு கிடந்த வேளையில வெளிச்சத்தை தந்தீரே, நன்றி ஆண்டவரே. யாருமே இல்லை, யார் எனக்கு இருக்கிறார்கள், இந்த வாழ்க்கையே ஏன் என்று மிகவும் துவண்ட வேளையில ஜீவனை தந்தீர. ஆமாண்டவர, உயிரை கொடுத்தீரே ராஜா, நன்றி ஆண்டவர. கண்ணீர் சிந்தி உன் பாதத்திலே வந்தபோது தாயாயிருந்து, தந்தை தாயாயிருந்து தேற்றினீர.
இறைவாக்கினர் எரேமியா எசாயா நூல் அதிகாரம் 66 இறைவசனம் 13 கூறுவது போல, நீங்கள் தாய் தன் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள் என்று கூறி தாய் தந்தையாயிருந்து எம்மை தேற்றினீரே தகப்பனே, உமக்கு நன்றி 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 என்று நன்றிப்பாய் இசைக்கின்றோம். அதே வேளையில தகப்பனே, எங்கள் வியாதியின் வேளையில இதோ இந்த வெயிலின் தாக்கம் ஒரு பக்கம், மழையின் தாக்கம், இவை இரண்டும் கட்டுக்கு அடங்காத நிலையில் இருக்கின்ற சூழ்நிலையிலே பல்வேறு விதமான வியாதிகள் எங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருந்தன. இந்த நாட்களிலே தகப்பனை சிறப்பாக இந்த நாளிலும் பல்வேறு விதமான உடல் உபாதையிலிருந்து எம்மை நீர் மீட்டு எடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சோதனை நேரத்திலே நீர் நண்பராயிருந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரை, எங்களுக்கு நீர் மருத்துவராயும் நண்பராயும் இருந்து எம்மை காத்தீரே ஆண்டவரை, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் நீதிமானாய் வாழ நீர் நீதியுள்ள தகப்பனாய் இருந்தது போல நாங்களும் நேர்மையுடன் நடக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர், நன்றி ஆண்டவரை. அப்பா தந்தையே, எங்கள் கட்டுக்களை எல்லாம் நீக்கினீர், நன்றி ஆண்டவரை. காயங்களை எல்லாம் நீக்கினீர், நன்றி ஆண்டவரை. வல்லமையை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரை. வரங்களை பொழிந்தீர், நன்றி ஆண்டவரை. பாவங்களை மன்னித்தீர், நன்றி ஆண்டவரை. பரிசுத்தமாக்கினீர், நன்றி ஆண்டவரை. கலக்கத்தை மாற்றினீர், நன்றி ஆண்டவரை. கண்ணீரை துடைத்தீர், நன்றி ஆண்டவரை. தொட்டு சுகமாக்கினீர், நன்றி ஆண்டவரை. தோளில் வைத்து சுமந்தீர், நன்றி ஆண்டவரை. நன்றி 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 என்று இந்த நேரத்திலே நாங்கள் உமக்கு நன்றிப்பா இசைக்கிறோம் தகப்பன. மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரும் நான் உன் மீது கொண்ட பேரன்போ ஒருபோதும் நிலை சாயாது என்ற வார்த்தைக்கு நாங்கள் உமது பேரன்பால் எம்மை தாங்கி தேற்றினீரே, நன்றி தகப்பன. அப்பா தந்தையே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பார்த்து கொண்டிருந்தீர், நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு வெற்றியை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. சமாதானத்தை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. நற்சுகத்தை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. அன்று எரிய முட்புதரிலே இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று கூறிய அந்த வார்த்தையின்படி இதோ எங்களோடு இருந்தீரே தகப்பனை, நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக அந்த நாளிலே பல்வேறு விதமான சுபகாரியங்களிலே நீர் உயிரை கொடுத்தீர், நீர் உயிர் மூச்சை கொடுத்தீர், புது வாழ்வை கொடுத்தீர், வசந்தத்தை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட, இந்த இரவு வேளையிலும் கூட ஒரே மனதோடு அர்ப்பண ஜெபத்திலே ஈடுபட்டுள்ள எங்களையும் அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக உமது நாமத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் இந்த நேரம் ஆசீர்வாத நேரமாக, அருளின் நேரமாக, இரக்கத்தின் நேரமாக, சமாதானத்தின் நேரமாக, ஒற்றுமையின் நேரமாக கொடுத்து இந்த இரவை எங்களுக்கு ஆசீர்வதித்து வழிநடத்த எந்த விதமான விஷப்பூச்சிகளோ தீய கனவுகளோ எங்களை அணுகாத வண்ணம் நீர் காப்பீர் என்று நம்பி உம் திவ்ய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.